ஸோ அந்த இடத்துக்கு தான் நம்ம போகணும். ஆனால் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டே இருக்குது. ஏதாவது போய் தேடுறோம்.
இப்போ போதும்.
இந்த இடம் எப்படி இருக்குது?
நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இன்னும் இந்த ரூரல் ஏரியாவில் பழைய முறையில் நெல் அடிக்கிறாங்க.
No words to how to explain.
Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாரம் எங்கே போயிட்டுருக்கேன்னா, சும்மா ஒரு புதிய அருவி தேடி போயிட்டுருக்கோம். இப்படி தமிழ்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. எஸ், அந்த Maankombu falls தேடி தான் போயிட்டுருக்கோம். ஸோ போகிற இந்த வழியே ரொம்ப நல்லாயிருக்கு. ரெண்டு சைடு நல்லா க்ரீன் ஏரியா, பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கு. ஸோ வாங்க அப்படியே போ போகலாம். முக்கியமான ஸ்பாட் வந்தால் மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். தொடர்ந்து அப்படியே நம்ம பயணத்தை கண்டினியூ பண்ணுவோம். இப்போ போகிற இந்த பயணத்தோட தூரம் பார்த்திங்கன்னா அரௌண்ட் எயிட்டி கிலோமீட்டர்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறேன். ரீச் ஆகிறதுக்கு டூ ஹவர்ஸ்லேருந்து டூ அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் ஆகும். அது அது போகிற வழி பார்த்திங்கன்னா தும்பல், கரும்பந்துறை, வெள்ளிமலை, கரியாலூர், ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஃபால்ஸ். சரி வாங்க அப்படியே நம்ம பயணத்தை கண்டினியூ பண்ணுவோம்.
இந்த மழை அதிகமாக பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன் ரீசெண்ட் டைம்ஸ். அதான் செந்நேரத்தில் தண்ணி போயிட்டுருக்கு. ஆ நல்லா இருக்கு. ஆனால் இன்னும் நல்லா மழை பெஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். I think நல்லா ம தண்ணி அதிகமாக வருது. நல்லா செந்தண்ணி. ஆக்சுவலி இந்த லொக்கேஷன் எங்கன்னா பக்கம் வெள்ளிமலை பக்கமாக வந்துடுச்சு. இங்கேருந்து ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் நினைக்கிறேன் அந்த லொக்கேஷன். அது பக்கமாக போயிடலாம். ஆக்சுவலாக நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், மலை மற்றும் இந்த சின்ன ஒரு ஆறு மாதிரி இருக்குது பாருங்கள். உண்மையாக நல்லா இருக்குது, நல்லா இருக்குது, ஒரு பீஸ்ஃபுல்லாக இருக்குது இடம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இங்கே சில்ட்ரன்ஸ் பார்க்கில் வந்துட்டு இப்போ பெருசாக ரன் ஆகிறதில்ல. இந்த போட்டிங் கூட போட்டுட்டு இருந்தாங்க. டூரிஸ்ட் லைட்டாக டெவலப் ஆகணும் இந்த ஏரியாவுக்கு. இப்போ கண்டுக்க மாட்டுறாங்க பெருசாக. ஏற ஏற ஆரம்பித்து ஒரு ஆஃப் அன் ஹவரில் பார்த்தீங்கன்னா ஒரு வியூ பாயிண்ட் வந்திருக்கு. ஆக்சுவலி நல்லா இருக்குது. சரி அதான் ஜஸ்ட்டு அப்படி பார்த்துட்டு போகலான்ட்டு அது உங்களும் காமிக்கலாம்னு நினச்சிருந்தேன். சரி எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆக்சுவலி தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன மலை மேலே ஒரு சின்ன கிராமம் இருக்குது. ஆனால் உங்களுக்கு தெரியுதான்னு தெரில, ஜூம் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா ஃபுல்லாக க்ள ஃபாகியாக இருக்கிறனால, க்ளவுடியாக இருக்கிறனால உங்களுக்கு தெரியலன்னு நினைக்கிறேன். பட் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இன்னும் கண்டினியூ ஆகிட்டு தான் இருக்குது, ட்ரிஸ்ல் ஆகிட்டே இருக்குது. என்ன இருந்தாலும் சரி, அந்த ஃபைனலாக அந்த பிளேஸ் நான் போகணும்னு சொல்லிட்டு வந்துகிட்டே இருக்கேன். நடுவில் இந்த மாதிரி சின்ன சின்ன சினரிஸ் இருக்கிறதுனா நல்லாயிருக்கு. ஸோ அதை ஜஸ்ட்டு உங்களுக்கு காமிக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதான் இந்த மாதிரி இடத்துல விவசாயம் பண்ணுறது, அதை பார்க்குறது நல்லாயிருக்கு.
பெரிய பெரிய ஈவனாக இல்லாமல் அன்ஈவனாக இருக்கிற பிளேஸில் இந்த மாதிரி பண்ணுறது நல்லா தான் இருக்குது. சரி, நல்லா இருக்குது. சரி, நம்ம போகிற ஒவ்வொரு இடமும் எல்லாமே நல்லா இருக்குது. நான் போயிட்டே இருக்கேன். அந்த வேல பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஒரு ஃபால்ஸ் தெரிஞ்சுது. ஸோ அதை அவங்களும் காமிக்கலாம்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். I think தெரியுதுன்னு நினைக்கிறேன். சின்னதாக கோடு மாதிரி தெரியுதுங்களா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருக்குது தொடர்ந்து. ஸோ அங்கே தான் இன்னும் போகணும். நான் ஆல்மோஸ்ட் இன்னொரு ஃபிஃப்டீன் கிலோமீட்டர் போகணும்னு நினைக்கிறேன். வச்சு எப்படி இருக்குங்க இந்த adventure எப்படி வந்து பார்ப்போம். சரி, நம்ம போகிற இடத்துல அதுக்குள்ளே மழையே வந்துடும் போல். நம்ம போகிற இடத்துல நம்ம அந்த இடத்துல தான் போயிட்டுருக்கோம். நான் அது ஆக்சுவலி அதுக்கிட்ட மழை வந்துட்டுருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. நீங்கள் நினச்சி நனைஞ்சு தான் அட்வென்ச் பண்ணணும், adventure பண்ணணும்னு நினைக்கிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஆக்சுவலி நல்லா தான் இருக்குது. வெதர் கொஞ்சம் பேடாக தான் இருக்குது. What ever it is, நான் நினச்ச இடத்துக்கு கண்டிப்பாக போயே தேடுறேன்.
என்ன இந்த மாதிரி இடத்துல இயற்கை விவசாயம் பண்ணுறது பார்க்குறதுக்கு நல்லா தான் இருக்குது, அமைதியாகவும் இருக்குது.
பெருசாக ஆசைலாம் இல்லைங்க. இந்த மாதிரி இடத்துல அப்படியே அமைதியாக ஒரு மலை கிராமத்தில் இருந்தாவே போதும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆல்மோஸ்ட் வந்தாச்சு, பக்கத்தில் வந்தாச்சு. ஆ கண்டிப்பாக டூரிஸ்ட் பிளேஸாக ரெடி பண்ணியிருந்தாங்கன்னா நல்லா நிறைய பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன காரணமோ தெரியல, அதை அப்படியே ஸ்டாப் பண்ணி வச்சிட்டாங்க. அவ்வளோதான், இங்கே தான். நான் எங்கன்னா அந்த ஃபால்ஸ் பார்க்க போகிற வழியிலேயே ஒரு சின்ன ஒரு அருவி மாதிரி இருந்துச்சு. ஸோ இறங்கி பார்க்கலாம்னு சொல்லி வந்தேன். ஸோ எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஆக்சுவலி இது கீழே போகலான்னு பார்த்தா இதுக்கு போக முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. பட்டு போக வழி இருந்தால் கண்டிப்பாக போயிருந்துடலாம். ரொம்ப நல்லா தான் இருக்குது. ஆக்சுவலி அந்த பிளேஸ் ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டேன் நினைக்கிறேன். உங்கள் வெறும் பைக் பார்க் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் கீழே நடக்கணும். ஸோ அட்வென்ச்சருங்களுக்கு உண்மையிலுமே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நல்லா கீழே இறங்கி போகிற மாதிரி தான் இருக்குது. பார்த்தோன்னா தெரியும்னு நினைக்கிறேன்.
ஆக்சுவலாக அந்த பிளேஸ் எப்படி நான் கண்டுபிடிச்சேன்னா, ஒரு ஒரு சில இன்ஸ்டாகிராம் பேஜ்லேயும் சில யூடியூப் ரீல்ஸ்லேயும் பார்த்து தான் நான் அந்த பிளேஸ் வந்தேன். ப்ளஸ் ஃப்ரெண்ட்ஸில் சில பேர் சஜஸ்ட் பண்ணாங்க பிளேஸ் போகலான்ட்டு. பட் லாஸ்ட் மினிட்ல ஃப்ரெண்ட்ஸில் யாரும் வர முடியல. சரி, எனக்கு இன்றைக்கி ஆஃப்னால சரி ட்ரை பண்ணி பார்த்துருவோமேன்னு சொல்லிட்டு தான் சோலோவாக வந்திருக்கேன். உண்மையிலேயே adventure தான். கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் போகணும்னு நினைக்கிறேன். அந்த டைம்ஸ் ஒர்த்து தான். பட் எனிவே இந்த இடத்துக்கு வர மாதிரி இருந்தால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க, கேர்ஃபுல்லாக வாங்க, கேர்ஃபுல்லாக வாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குது இந்த பிளேஸு. கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலுமே கீழே விழுந்துரும். இந்த பேக்ட்ராப்பில் இந்த ஃபால்ஸோட சவுண்ட் அப்படியே கேளுங்க. கொஞ்சம் தூரம் இறங்கி ஏறினதுக்கு மூச்சு வாங்குது. எப்படி எப்படி இந்த மலைவாழ் மக்கள்லாம் இங்கே வசிக்கிறாங்கன்னு தெரில. adventure விரும்பிகளுக்கு உண்மையிலுமே ஒரு வர வரப்பிரசாதம். தனியாக மஸ்ட் ட்ரை பிளேஸ் அப்படிங்கிற பிளேஸில் இதுவும் ஒன்றா. ஆக்சுவலி இது எங்கே அமைஞ்சிருக்குன்னா கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் அமைஞ்சிருக்கு. எங்கன்னா பெரிய பெரிய kalvarayan hills அப்படின்ற மலைத்தொடரில் நான் அந்த பிளேஸில் இது அமைஞ்சிருக்கு. உண்மையிலே நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன். இங்கேருந்து பா இந்த சவுண்டு கேட்குறதுக்கே நல்லா இருக்கு.
இன்னும் ஒரு திகிலான ஒரு adventure தான் அண்ட் ட்ரெக்கிங் தான். இந்த பிளேஸ் வரணும்னா கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வாங்க. மோஸ்ட்லி தனியாக வரதை அவாய்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த நிறைய இடத்துக்கு தனியாக போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணதால எனக்கு கொஞ்சம் இந்த இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எனக்கு பிடிக்கும். இந்த சவுண்டு, இந்த ஃபால்ஸ் இங்கேருந்து ஒரு சவுண்டே பாரு எப்படி இருக்கு பாருங்க. சார் இந்த அழகு எவ்வளோ நேரம் வேணால் பார்த்துட்டே இருக்கலாம்னு நினைக்கிறேன். அது இந்த பேக் ட்ராப்பில் மலை. ஸோ எவ்வளோ நேரம் வேணால் இதை பார்த்துட்டே இருக்கலாம். உண்மையுமே ஆசம் ஆசம். அதுதான் தெரியலங்க, இந்த மாதிரி பிளேஸ் இந்த மாதிரி பிளேஸ் பார்த்தாலோ இந்த மாதிரி நீர்வீழ்ச்சியை பார்த்தாலோ நம்ம அறியாமையில ஒரு சில மகிழ்ச்சி, அந்த வர மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. ரொம்ப மூச்சு வாங்குறதுனால சரியாக கண்டினியூஸாக பேச விட முடியல. இதை பாருங்க, இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நேரம் தான், உடனே பார்த்துருவோம். ஜஸ்ட் அ ஃபியூ மினிட்ஸ் கண்டிப்பாக அந்த பிளேஸை பாரோம், பார்த்தே தீர்றோம். சொல்ல வார்த்தைகள் இல்லை. ஆமாம், பார்த்துட்டே இருக்கலாம் போல. இந்த பிளேஸ் பார்க்கறது எனக்கு அப்படியே ஒரு கொல்லிமலையில் இருக்க இந்த ஆகாயகங்கை நீர்வீழ்ச்சியை பார்க்க ஞாபகம் வருது. எப்படி இருக்குன்னு பாருங்க. நல்லா ஹைட்லேருந்து தண்ணி விழுறதுனால உண்மையிலுமே நல்லா இருக்கு. ஏன் இந்த மாதிரி பிளேஸ்லாம் நம்ம இந்த டூரிஸ்ட் பிளேஸை இந்த சுற்றுலா மையம்லாம் எடுத்து கவனிக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பிளேஸ் பார்த்தோன்னே எனக்கு வர ஞாபகம் என்னென்னா, கொல்லிமலையில் ஒரு ஃபால்ஸ் இருக்கும், இதே மாதிரி தான். அதுக்கு நேர் பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சின்னு இருக்கும். லைக் அதே மாதிரி தான் இருக்குது. உண்மையிலேயே ஆசம். அந்த அப்படியே அங்கேருந்து வர தண்ணி அப்படியே இங்கே வடிஞ்சு பாறையில் வரும்போது இங்கே எவ்வளோ நேரம் வேணால் உட்காந்துக்கலாம் போல், அப்படியே பார்த்துட்டே இருக்கும் போல தோணுது. அப்படியே தண்ணி கீழே போய் மறுபடியும் ஒரு ஃபால்ஸ் மாதிரி பெருசாக வருது. அங்கே போக வழி இருக்குமான்னு தெரில. நான் ரொம்ப ரிஸ்க் எடுக்க விரும்பலை. மேபி வழி இருந்தால் நெக்ஸ்ட் டைம் ஒரு டைம் ட்ரை பண்ணுவோம். Let's see. சரி, ஃபைனலி மோஸ்ட் அந்த எண்டுக்கு வந்தாச்சு ஓரளவுக்கு. இங்கே இதுதான் எனக்கு எங்கேருந்து போக முடியாது, எனக்கு ரொம்ப ரிஸ்க்கான ஏரியான்னு நினைக்கிறேன். அதான் ஒரு டீப்பான இடம் மாதிரி தெரியுது. ஆனால் நல்லா இருக்கு. நல்லா ஒரு டென்ஸ் ஃபாரஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். உண்மையிலுமே நல்லா இருக்கு. adventure பிடிக்கணும் கண்டிப்பாக மஸ்ட் ட்ரை. உங்களை டிசப்பாயின்ட் பண்ண பண்ணவே பண்ணாது. இந்த இடத்த விட்டு போகிறது மனசே வரல.
No where to how to explain.